ம் சரி. அப்பவும் சொன்னான் ராயசுக்கு ஒழுங்கான பிரஸ வாங்கியான். இவர் கடையில போய் கிடக்கிறதுலயே விலை குறைஞ்ச பிரஸ வாங்கி கொண்டு வருது விஷயம். ம் அடிக்கடி இதுகளை எழுதி வச்சிடணும், இல்லாட்டிக்கு யார் கொடுத்தது யார்கிட்ட வாங்கினது ஒன்றுமே தெரியாம போகும். ராயேஷ் ம் நிக்கிறியா?
ஓம் ஓம் ஓம்
பூட்டி போட்டு போயிடாத.
முடியுதோ?
ஓ ஓ ஆயின் அடுத்தது பானை. என்னப்பா? அன்ப லீ லீனா அவரோட சுழி லீனா. இந்த லீனா கிளிக்கு வார லீனாவோடா
ஆ ஓமாம்
ராயேஷ். ஆ அன்ப லீ மற்ற லீனா என்ன? அன்ப லீ உப்பு. ஆனா விட குறைஞ்சு வருது என்ன உப்பு என்ன? ராயேஷ்
ஓமாம்.
என்ன செய்கிற? புட்டி போட்டு ஓடிடாத.
நேரம் போது என்ன முடியும்?
இல்ல இல்ல கொஞ்சம் போற. இப்ப முன்னு கழுவி கிடக்கடாப்பா, மிச்சம் ஃபுல்லா கழுவி முடிக்கணும் முண்டை கடையில.
பெயிண்ட் அடிச்சு முடிஞ்சதுதான். நாங்க என்ன செய்றீங்க?
அதான் பெயிண்ட் யார் அடிச்சாலும் தெரியாதுல வேணும். இப்படித்தான் நான் இந்த இதுக்கு எவ்வளவு காலமா எத்தனையோ இதுகள் செய்து கொண்டிருக்கேன், வெளியில தெரிய மாட்டேங்குது யார் செஞ்சேன்னு. ஆ அப்ப அவன் பாரு ஐயோ.
யார் யார் யார்
அப்போ
என்னடா வெளியில தெரியும் உனக்கு கேட்கிறீங்களா? என்ன சம்பவம்?
ஏதோ வெளியில தெரிய வைக்கிறாரா என்னன்னு தெரியல.
எடா என்ன செய்கிறா நீ?
ஆ
என்ன அன்பளிப்பு? என்ன எல்லாரும் பேரை போட போறியோ?
சரி, என் பேரை முன்னுக்கு முக்கியமா போடணும்.
அப்ப
யார் வெளியில என்ன என்ன விளங்கு இல்லை விளங்காட்டிக்கு வடிவா வாசி கண்ணாடி எடுத்து வந்து
விளங்கல எனக்கு. அடே அவங்க எல்லாம் சொல்லி கிடக்குறாப்ப உதவி செய்தாக்கள் எல்லாம் காட்டுற காட்டுறாக்கள் எல்லாம் சொல்றாங்க, தங்களோட பேர் போட வேண்டாம்.
ஆ
ஆ மீட்டிங்ல என்ன முடிவெடுத்தது?
என்ன எடுத்தது?
ஒரு பேரும் போட வேண்டாம் முடிவெடுத்தது.
யார் முடிவெடுத்தது? அன்றைக்கு நான் மீட்டிங் வர இல்லைண்டா போல நீங்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தது.
என்ன நீங்க நீ வராக்காண்டி மீட்டிங் நடத்தாம முடியலாது.
அந்த கதாயக்கப்பா. ஆ
ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நான் ஒரு முடிவெடுக்கிறேன், நீ வர இல்லைன்னோட உனக்கு எல்லாம் சொல்ல வேணும், நீ வர இல்லைன்னு ஒரு முடிவெடுக்க இயலாது. அங்க நீங்க உங்களோட முடிவு உங்களோட இதில் எடுபடணும், அங்க வர வேணும்.
ஆ ஆ நான் தான்.
என்ன பிச்சு மணி எழுதுற? நல்ல பிச்சு மணி பொச்சு மணி என்ன எழுது? பொச்சு மணி.
என்ன என்ன செஞ்சாலதான் முதல் கொஞ்சம் பேசாம இரு.
இங்க வெளி அவங்க வெளிநாட்டுக்காரர்கள் லட்சக்கணக்கில் காசு அனுப்பி கட்டின கட்டிடத்துக்கு நீ உண்ட பேரை பேரை போடுற.
என்ன நானும் இந்த வெளிநாட்டுக்காரர் காசு நாட்டினான். அது போன முறை அவங்க அனுப்பினார். அதை யார் சுருட்டினே தெரியாம கிடக்கு, பாதிக்காத காண இல்லை.
அது அவங்க யாரோ சுருட்டிட்டாங்க, நிர்வாகத்துல இருந்தாங்களா அது எனக்கு தெரியாது.
எனக்கு ஏதோ ஒண்ணு இல்லாம சந்தேகமா பாரு பாரு எழுதி முடிச்ச அப்புறம் மிச்சாங்க.
என்ன என்ன அது என்ன உங்க பேர் எழுதுற? என்ன உங்க வீடு ஆகுது?
இல்ல நான் தான் இதுக்கெல்லாம் காசு சேகரிச்சு கொடுத்தது.
அப்ப பிச்சுமணி நான் இங்க குறுப்புக்காக கட்டாயம் போடுவேன்.
ம்
உந்த உந்த பேர் எழுதாத.
மணியா இருக்கு. அப்ப ஆட்ட பேர் உண்ட பேர் எழுதுறது.
எந்த பேர் நான் எழுத சொல்ல இல்லைடா.
அப்ப
எத்தனை நூறு நூத்தி ஐம்பது லட்சக்கணக்கில் காசு வந்தாராப்பா அதுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு.
ம் நல்லா இருக்கு பேர், வடிவா இருக்கு. எழுத விடுறாப்பா மிச்சத்தை முகச்ச போடுறாப்பா. ராயேஷ் அப்பாவும் சொன்னா இவன் பரேக்க என்ன அனுப்ப சொல்லி. ஆ
ஓ அவரும் நீயும் ராயன் சேர்ந்தா போன அப்புறம் டாய்லெட்டு கழி நீங்கள் பேர்.
அண்ணா என்ன சண்டை?
ம்
ஆ சண்டையோ உந்த விளையாட்டும் எனக்கு தெரியும்.
என்ன என்ன
ஆஹ் அங்க பொதுமன்றத்துக்கு கொடுத்த டாய்லெட்ல இருக்கிறீர்கள். புறா கோயில் கோபுரத்துக்கு இருக்க உந்த பேரு முகத்த பேரு கோபுரமே நீ ரெண்டு பேரும் கட்டினாரு.
அப்பதான் தெரியும்.
有人。
நல்ல சோக்கான கதை நீங்கள்.
சரி அண்ணா, சரி அண்ணா.
கோபுரம் அவங்க ரெண்டரை கோடி காசு அனுப்பி அவங்க வெளிநாட்டுல இருக்கிற கஷ்டப்பட்டு காசை ஒரு தடவை அனுப்பி எல்லாத்த காசும் சேர்த்து தான் கட்டினார். நீங்கள் இங்கே இருந்தோட எவ்வளவு கொடுத்தீங்க?
ம்
நாங்க இங்க நின்று முடிஞ்சிடாங்க.
முடிஞ்ச நீங்க தானே கொஞ்சத்தை காசை போடு, ஐயாயிரம் ரெண்டாயிரம் தான் காசு போட்டு முடிஞ்சா ஊர் ரெண்டு பேர்ட்ட பேர் என்னடா போடுறோம் உபயோகம் வந்து
ஐயாயிரம் உங்களுக்கு நாங்க இங்க ஊருக்குள்ள பெரியாங்க.
ஊருக்கு வரியாக்கள் சிறியாக்கள் நாம வெளிநாட்டுல குளிர்க்கண்டு கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கில் காசு அனுப்ப ரெண்டரை கோடிக்கு போய் உங்க பேரே ஒற்ற பேரே போட்டிருக்க. இப்ப இது
ஆட்டாத
என்ன டேட் எல்லாம் போற என்ன என்ன செய்கிறது?
அது அது எல்லாம் போட்டா தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
பிச்சுமணி உந்த உந்த வேலையோடும் செய்யா சொல்லிக்கிறாங்க.
அண்ணா என்ன பிரச்சனை?
ஓ என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல இவற்ற பேர் என்ன விளையாடுறீர்கள்?
சும்மா நீ என்ன நீ என்ன அண்ணா அண்ணா போற போற போற
இவற்ற பேரெல்லாம் இங்க எழுதியல அவங்க என்ன
என்ன என்ன தண்ணி கொண்டு வர
அண்ணா இங்க தெரியும் தானே.
நான் கோபம் ஒன்று
பிச்சுமணி அறிவில்லா காய்க்கா ஒரு கட்டட கட்டடத்துக்காக காசு இருக்கு.
நான் எவ்வளவு வேலை செய்து கொடுத்தேன் பாரு, எவ்வளவு அழகா அழி கிடக்க இதற்க மடியா பார், கொஞ்சம் பார், இப்படி யாரும் படிவா எழுதுவாங்க, நீட்டா எழுதி விட்டு கிடக்கு.
ராயேஸ்வரர் எழுத சரியா? இந்த கட்டிடம் கட்டிடம் யார் காசு அனுப்பினது? யார் அனுப்பி நீங்க சொல்லு.
நான் தான் இது சேர்த்து கொடுத்தேன்.
சேர்த்து கொடுத்தா அப்ப என்ன அன்பளிப்பு பிச்சுமணி ஒரு டேட் போட்டிருக்க நீ
அனுப்ப ஒருவர் அது நானும் சேர்த்து கொடுத்தேன். நான் தான் முன்னுக்கு நின்று
அப்ப உபயோகம் எழுதலாம், உபயோகம் எழுதலாம்.
என்னண்டு உபயோகம் வரும் இதுல? அடே அவங்க சொன்னது இந்த பொது மண்டபத்துக்கும் இந்த கோயில் பொது மண்டபத்துக்கு வந்து என்ன சொன்ன?
இவனை கூட்டிக் கொண்டு வாங்க, கூட்டிக் கொண்டு
இந்த மண்டபத்துக்கு என்ன சொன்னவங்களா அவங்க?
இவர் இவர் உங்களுக்கு விளக்கம் தருவார்.
ஒரு லட்சம் பேரும் எழுத வேண்டாம், காசு அனுப்புறோம் எல்லாரும் அவங்க ஒரு லட்சத்துக்கு மேல ஒவ்வொரு தரம் போட்டு.
அதெல்லாம் தெரிய போறது இல்ல. விடுங்க விடுங்க, இது சின்ன விஷயம். என்ன
அரே அவங்க இப்ப வெக்கேஷனுக்கு இதுக்கு பிள்ளைங்க குட்டியில வரைக்கும் இந்த பேரை பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அப்ப நாங்கள் ஏதாவது போட்டு ஆள்
ஒன்றும் நிற்க மாட்டாங்க, வடிவா அழுகி கிடக்கன்னு நினைப்பாங்க.
அதுதான்.
பார் நீட்டாளி. நான் இந்த முறை பாருங்க உங்களோட இதுகளுக்கு முதல் வந்த காசை யாரோ சுட்டி கொண்டு போட்டீங்க.
அரே அது அவங்க யாரோ அது இடையில அவங்க விட்டு அது மேல வந்து எப்படி பேரை பார்த்துதான் பொது வேலை என்றானா எல்லாத்த பேரும் பொண்ணு போடணும் அல்லது போடக்கூடாது.
எனக்கு எனக்கு எனக்கும் அதுல
அவங்க ஆசைப்படுறாங்க.
அவசரப்படாத.
என்ன அவசரப்படாது?
எனக்கு ஏற்கனவே காசு சுருட்டின இதுல உண்மையெல்லாம் சந்தேகம் கிடக்கு.
யாரு உங்க விசர்க்கமாக நிக்காத.
அப்ப இந்த
தண்ணி தண்ணி சரங்கல்ல ஊத்து ஊத்துக்க நிக்கிறா நீ.
இந்த முறை நான் வந்து வாங்கி இந்த முறை எல்லார்ட்டையும் காசை சேர்த்து நான் தான் முன்னுக்கு ரெண்டு இவ்வளவு வேலையும் செய்து முடிஞ்சது. ஆஹ் மண்டபத்துல முன்பக்கம் ஓடு உடைஞ்சு கேட்க உன்ன கேட்க நீங்க என்ன சொல்லி போட்டு பண்ணி மாத்திரம்னா நீங்க மாத்துங்க, அது காசு பெறட்டும் கிளிக் கட்டுவோம்.
என்ன அதையும் சொன்னான் அதையும் சொன்னான்.
ஆ
முதல் இருந்த நிர்வாகம் காசு அடிச்சு போட்டு டெய்ல விட்டது கட்டடத்தை. பிறகு நாங்கள் எல்லாம் முறிஞ்சு கிடந்த எல்லா இடம் சேர்த்து போட்டது. அப்ப அவர் ஒருத்தர் சொன்னவர் ஒரு லட்சம் ஒரு லட்சம் தந்த மேல பேரை போடுவோம்.
ஓ
நான் தான் சொன்னா ஒரு லட்சத்துக்கு பேர் அப்படி பேர் போனோம். ஆயிரம் கொடுத்தான்னா ஐம்பது ரூபா கொடுத்தான்னா அதுவும் கட்டடத்துக்கு உதவி செய்தாக செய்ததுதான்.
உதவி செஞ்சாலும் சட்டம் போடாத தம்பி, உதவி செஞ்சாலும் யார் அதிகமான தொகை கொடுத்தவையோ அதேண்ட பேர் தான் முக்கியமா போட வேண்டும்.
அது நீங்கள் என்னத்த என்ன அது சரி, அது அப்படியும் போடக்கூடாது. அதே போல அவங்க தங்குற பேர் அவன் ஒருவன் ஐம்பது லட்சம் கொடுத்தோம், அவனே தன் பேர் போட வேணாம்னு சொன்னவன்.
அதான் எங்கட பேர்
நீ நீ என்ன செய்ய நீ கேக்குற?
அதான் வேற என்ன விருப்பம் ஐயா? நான் எல்லாத்த காசையும் சேர்த்தேன்,
கொஞ்சம் அடிச்சான்
சேர்த்து அன்பளிப்பு பிச்சுமணி என்று வரும்.
நான் தானே சேர்த்து போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன்.
கொடுத்தது.
நான் சரியா தான் நினைக்கிறேன்.
நல்ல இள கதையா கிடக்கு.
இவரே நீ வர விட்ட நீ நான் சொன்னா கேட்ட பூட்டி விடணும்.
அவன் குடுகுடுண்டு வாரான். அவன் சொல்ல கேட்பானே, அவன் ஒரு கிறுக்கு பிடிச்சவன்.
என்ன யார் யார் கிறுக்கு பிடிச்சோம்?
இல்ல அது அந்த முன்னுக்கு ஒருத்தன் முன்னுக்கு ஒருத்தன் வந்து போறக்கு வாரான்.
யார் அந்த அவனை கூட்டி வா, அவனையும் கூட்டி வா, கூட்டி வா அவனை.
போய்
முன்னுக்கு கொண்டு வா, நின்று அவன் எல்லாம்.
சரி விடுங்கோ, எங்களுக்குள்ள நாங்கள் சண்டை பிடிக்க கூடாது.
என்ன சரி விடுங்க.
இது வந்து பொது மண்டபம். சத்தம் கேளுங்க முதல். எல்லாரும் நாலஞ்சு பேர் வந்து போற இடம். நாங்கள் எங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சு கொண்டிருந்தா என்ன நடக்கும்?
நான் இப்ப சண்டை பிடிக்கலையாடா.
வெளிநாட்டுக்காரர் பார்த்துட்டு இவங்களோட மண்டபத்துக்கு இவங்களே சண்டை பிடிக்கிறாங்க, இவங்களை கொண்டு அனுப்பக்கூடாதுன்னு நிப்பாட்டி விட்டுவாங்க.
எடே துளைஞ்சு போவானே வெளிநாட்டுக்காரர். அவங்க கஷ்டப்பட்டு காசு அனுப்பிட அவங்களோட பேர் ஒன்றில் எல்லாத்த பேரும் இங்க இருந்து எழுதபடி கிட்டா வத்தின ஐம்பது ரூபாய் பேரும் இங்க வேற கட்டுற புல்லா எழுத வண்டி.
அது பெயிண்ட் காணாது.
அப்ப என்ன உங்க பேர் எழுதுவேன்?
அது நான் தான் தலைமை தாங்கி நின்றது.
தலை வாங்கிட்டான் அன்பளிப்பு பிச்சு மணி ரெண்டு பேரும்.
சரி ஒண்ணு பறையா ஒருத்தருக்கும் சொல்லி போடாங்க. ராயஸ் போட்டா நாங்கால உங்களோட பேரை வெளியே விடுவோம்.
என்ன
ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்தையும் வெளியே விடுவோம்.
என்ன கேட்டானே உங்க விசற்கதையாச்சும் கொண்டு பிச்சு மணி சொல்லிக்கிறாங்க. நீ என்ன கோத்த விட்டுட்டு அவன் வெளிநாட்டுக்காரர் கேட்டா என்ன சொல்லி போடுவாரு?
நான்
அக்குட்டி தான் சொன்னவர், அக்குட்டி தான் இந்த வேலை முன்னுக்கு ரெண்டு செய்தது, எனக்கு இதுக்கு தொடர்பு இல்லையாண்டு நீ நான் நடுத்தருவில விட்டுட்டு போவேன்.
சரி சட்டப்படாங்க.
உண்ட கதை என்ன?
வார மாதம் வெளிநாட்டுக்காரர் அங்கால ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு வேணுமெண்டா உபயம் அக்குட்டி கூட வேற எழுதுவோம். நான் வந்து என்ன கேட்கலாம் போறேன்.
ஓ நீங்க டாய்லெட் கட்டுவீங்க, அங்கால இது கோழிக்கூடு கொடுப்பீங்க, அந்த கோழிக்கூடு கூடு கொடுத்தவனாரும் உங்களோட பேரை போடுவீங்க. நீங்க உந்த கிறந்த வேலை பொது வேலை என்று வந்தாடா. ஆ அது நீங்கள் வாசியசாலை கட்டினா என்ன, கோயில் மண்டபத்தை கட்டினா என்ன, கோபுரத்தை கட்டினா என்ன, டொய்லெட்டை கட்டி கொடுத்தா என்ன, பாத்ரூமை கட்டினா என்ன, என்ன நீங்க என்ன உதவி செய்தாலும் அவன் பேரை ஒன்றில் போடணும். அது ஒரு ஆள் செய்தா, இல்லாட்டி எல்லாரும் செய்தாரா? அப்ப அவன் பொதுவா அவன் சொல்றான் மீட்டிங்ல ஒரு தட்ட பேரும் போட வேணாம். கோயில் அங்க கோபுரத்தை சொல்லி சென்ற கோடி கிட்ட கோபுரம் முடிஞ்சது, அவர் உன்டையும் அவன் பேரையும் மொழி வச்சுக்கிறேன்.
அவன் அப்ப மிச்சம் எல்லாம் கேளு, அவனுக்கு கஷ்டப்பட்டு காசு அனுப்பினவன் இல்ல. அடே கோயில உண்டில் சரி உபயம் வண்டி இப்ப ஒரு தேர் கொடுத்தா உபயம் போடுறோம் சரி, ஒரு வாகனம் கொடுத்தா உபயம் போடுறோம் சரி, எல்லாத்த காசையும் வாங்கி போட்டு நீங்கள் உபயம் அன்பளிப்பு கொண்டு போடுறோம்னா என்ன கதையடா இது?
இது புது
வாங்கினா முழு பேர்கிட்ட முண்ட பேர் பெயிண்ட் அடிக்கிற மட்டும் முண்ட பேர்.
இது புது கதை, நியூ ஸ்டோரி. இன்னும் நியூ ஸ்டோரி. இங்க ஒண்ணு பேசாம இருவாங்க. உங்களோட மண்டபத்துல இந்த இதுல வந்து எத்தனை ஆயிரம் பேர்
பெயிண்ட் காய போகுது முதல்
அவ்வளவு பேரும் அவ்வளவு பேரும் உங்களை மாதிரி யாரும் வந்து சண்டை பிடிக்கிறீங்க.
பிச்சு பாருங்க.
எல்லாம் படம் மோசமா
பெயிண்ட் காய போற உங்க பேர் கிடக்குமா?
எந்த பேர் கிடக்கணும் சும்மா இருங்க, சும்மா இருங்க, விடுங்க, நீங்க விடுங்க, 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 விடுங்க.
அது கிடக்க வேண்டாம். பிச்சு பாணி முடி
நான் அப்புறம் நீங்க மண்டபத்தை அடிச்சு கொண்டு போனா சொல்லி கொடுப்பேன். அண்ணா அண்ணா சும்மா இருங்க.
பிச்சு பாணி முடி யாரா குளிக்கிறாங்க?
நீ இப்படி ஆடாது, பேசாம இருங்க. நான் உனக்கு தான் என்ன சொல்றேன். இப்ப நீ வேணுமெண்டா நீயும் ஒரு கட்டுறதை பாருங்க, எழு. உந்த பேரை கீழே போடு. உங்க பிள்ளை, உங்க பிள்ளை, இந்த பிள்ளை பேர பிள்ளை, இந்த உங்க பரம்பரை இந்த பேரை கீழே இருந்து அடியில மட்டும் வெளியே கொண்டு வா.
என்னடா அறிவில்லா மக்களுக்கு. எனக்கு எந்த பிள்ளை என்ற பேர பிள்ளை என்ற ஒரு லட்ச பேரும் எனக்கு தேவையில்லை. நான் கேட்ட உன்ன மாதிரி என்ன பப்ளிசிட்டி பைத்தியம் என்ன?
அப்ப அடிமட்டம் எடுத்து ரெண்டா பிரிப்போம். இந்த பக்கம் இந்த பரம்பரை எழுது, இந்த பக்கம் இந்த பரம்பரை எழுது.
ஓ இது அந்த சில பேர் தங்கட அம்மாண்ட வீடு அண்டி போட்டு ஒரு பக்கம் சமூகத்துக்கு ஒரு வீடு, மற்ற பக்கம் ஒரு நடுக்கு நடுவுல சூற வச்சு கட்டி இஞ்சால ஒரு வீடு, இஞ்சால ஒரு வீடு, அந்த விளையாட்டு.
சரி விட,
என்னடா அப்ப உங்களோட குணம் இல்ல கேட்கிறேன்?
சரி சரி என்னண்டாலும்
இல்ல கேட்கிறேன், உங்களோட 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 குணம் என்னன்னு கேட்கிறேன். இல்ல கேட்கிறேன், என்ன விடுங்க விடுங்க வந்து காதுக்கு ஒரு புறா பெரிய ஓவியர் அவர்
சரி விடுங்க விடுங்க. சரி இப்ப இது சரி ஐயா அண்ணா சும்மா இருங்க.
கொஞ்சம் எல்லாம் இது இங்க பாரு, உன்னால பெயிண்ட் எல்லாம்
ஆ சரி போய் போய் கால் நல்ல ஆழம் எழுதி முடிஞ்ச அப்புறம் பிச்சு போட்டான். இல்லாட்டிக்கு சிக்கலா போயிருக்கு.
அவருக்கு ஒரு பெயிண்ட் வந்து
அது
அரே ஒரு தானே பொது மண்டபத்துல உனக்கு உண்ட பேர் வேற அருகதை இல்லை அவ்வளவு சொல்லிக்கிறார்.
அதெல்லாம் பரவாயில்ல. எல்லா பொது மண்டபத்திலேயும் வாங்க பேர்கள் எழுதித்தான் கிடக்கு.
என்ன அடே அது தனிப்பட்ட ஒரு ஆள் செய்தா ஓகேடா. உனக்கு விளங்கு நான் சொல்றேன், மண்டை கூட விளங்கு கேட்கிறேன்.
சரி சரி முன்னுக்கு போய் அந்த அவர் இருக்கா இல்ல அவரோட கேட்டுட்டு வா, அவர்கிட்ட காய்ச்சி போட்டு வா.
என்ன அவர் அவர்கிட்ட என்ன கேட்கிறது? அவர்கிட்ட ஒண்ணு கேட்க, அவருக்கு வந்து அங்க என்ன நடக்குதுன்னு எழுதி வைக்கிறான் பேரு.
சரி கையை விடுங்க. நாங்க நாங்கள் ஒன்று செய்வோம்.
அப்ப அப்படி என்ன கைய விடுங்க, என்ன செய்யுது?
வார மீட்டிங்ல எல்லாரையும் கூப்பிட்டு இது என்ன மாதிரி என்ற கதைச்சு அதுக்கு பிறகு முடிவெடுப்போம். அது மட்டும் இது கிடக்கட்டும்.
அடே மீட்டிங்ல முடிவெடுத்தாச்சு. அவங்கள காசு அனுப்பினவன் தாண்டா லட்சக்கணக்கு அனுப்பினா சொன்னது ஒரு லட்சம் பேரும் போட வேண்டாம், எங்களுக்கு வந்து இது எங்களை ஊருக்கு செய்யறோம், ஊர்ல இப்படி நல்ல கட்டடம் இருக்கிற தங்களுக்கு பேர், தாங்கள் வந்து பிள்ளைகளை வந்து நாங்கள் ஒரு சில நாள் வந்து நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு ஊர்ல பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு இது முக்கியமான கட்டடம் அவங்க சொன்னது. ஆஹ் பிள்ளைகள் தனியா குறைக்கிறேன். அதுக்கான உண்ட பேரு நன்றா போடல தனி ஒரு ஆள்.
விசர்க்கா வரையறாங்க.
ஆறு ஆறு விசக்காரன்
நான் தான் அந்த முன்னுக்கு நின்று எல்லாத்தையும் காசு சேர்த்து வாங்கியது அடித்தது பெயிண்ட். இரவு இரவா பத்து மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, அப்புறம் என்ன மூன்று மணி, மூணு மணி எல்லாம் நான் வந்து
விடிய அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி.
எல்லாம் எல்லாம் தான் எல்லாத்துக்கும் நாம
நீ குளி நீ குளிச்சது பல்லு தீட்டினது, கக்கா போனது.
அதெல்லாம் போகாம நின்று வந்து அடிச்சு வேலை செய்யறாரு.
நீ போற அப்ப நாங்கள் எல்லாம் அங்க வீட்டு வழியை நித்திரோண்டு போட்டு வந்து நின்னா கட்டடம் அடிக்கல் நாட்டிலே இருந்து சிமெண்ட் கலந்தையில இருந்து நான் நின்றான்டா. ஒவ்வொரு நாளும் கையை அரிச்சு போட்டு போய் நின்றேன் நான் அங்க.
இங்க கொங்கிரீட் போட எங்கட விட்டு இருந்தா கரண்ட் எடுத்தாங்க. நீங்க கரண்ட் காய்ச்சி தானே
உங்களோட கரண்ட் காசு தொள்ளாயிரம் ரூபாடா, தொள்ளாயிரம் ரூபா கரண்ட் காசுக்கு நீ என்ன கொஞ்சம் எத்தனை லட்சம் கிடக்குடா? இல்ல கேட்க எத்தனை லட்சம் கிடக்கு நீ?
அப்ப தொள்ளாயிரம் ரூபாய் காசு இல்லையோ உனக்கு? எது லட்சக்கதை தேவையில்லை தம்பி. நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறான்.
ஓ லட்ச கதை வேணும், மிச்ச கதை வேணும். உண்ட உண்ட தொள்ளாயிரம் ரூபாவும் நீ நின்று காசு சேர்த்து போட்டு கொடுத்தா உனக்கு ஒரு பேர்.
ஆ பேர் அன்பளிப்பு.
அட இல்ல லட்சக்கணக்கான காசுக்கு அவனுக்கு மற்றவன் வந்து கேட்டா என்ன செய்யறது?
இப்ப நான் அன்பளிப்பு எழுதக்கூடாது தானே?
ஒரு லட்ச பேரும் தேவையில்லை, ஒரு லட்ச பேரும் தேவையில்லை.
அன்பளிப்பு எழுதக்கூடாது, அன்பளிப்பு எழுதக்கூடாது தானே?
பிச்சு மாதிரி
ஆ சரி விடு, அன்பளிப்பு இனிமேல் நாங்கள் எழுத மாட்டோம். உபயம் என்று எழுதுவோம். அண்ணன் சும்மா இருந்த விஜய்.
அடி பிச்சு மாதிரி அடி.
இல்ல நான் வேணுமெண்டா உந்த பேர் இந்த பேர் வேணுமெண்டா எழுதுவோம்.
நீ எந்த பேர் வேண்டாம், ஐயோ எந்த பேர் வேண்டாம், நீங்க எப்படி செய்யாதே.
அப்ப உங்களோட மனுஷன் பேர் எழுதுவோம், உங்களோட பிள்ளை பேர் எழுதுவோம், அப்ப உங்களோட சித்தப்பா பேர், உங்களோட சித்தப்பா பேர் எழுதுவோம்.
ஏன் எந்த மனுஷன் பேர் என்ன எந்த வீடு இது? ஒரு லட்ச பேரும் வேண்டாம்.
அப்ப அந்த
நான் ஆசைப்பட நான் வந்து இந்த ஊர்ல இருக்கிற பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்ட மனிதன் இல்லை.
அது பரவாயில்ல. சரி சரி அண்ணா, நாங்க நாங்க வந்து மீட்டிங்ல கதைச்சு முடிவெடுத்து
அதுக்கு அழிப்போம், அதை அழிக்க கூடாது. அடே அடி தண்ணி ஊத்தாம தண்ணி ஊத்தாம சரங்களை நாசம் இருக்காத.
அண்ணா சும்மா இரு, நாங்க சரி விட போன்
பிச்சுமணி இங்க வா, பிச்சுமணி இங்க வாடா, இங்க பிச்சுமணி.
ஆ போட்டு வா ராயா பேரை போட்டோம் எல்லாம் சரி, எல்லாம் காணும் கதவா போட்டு பேரெல்லாம் சரி, அதெல்லாம் கிடக்கட்டு
என்ன மனுஷர்ராப்பா நீ? என்ன பேர இங்க வா. நீ ஏன் என்னத்துக்கு தண்ணி வரைச்சிட்டு போன? தண்ணி என்ன கிடக்கட்டு, என்ன கிடக்கட்டு,
அண்ணா,
முடிஞ்சோ?
என்ன
எல்லாம் முடியும். இங்க இருந்தால் விடுதலை.
என்ன அழி பாஸ் அழி. ஊர்ல மற்ற வந்த எல்லா எல்லாரும் உதவி செய்ய உங்களோட பேர்கள் மட்டும் இங்க இது பண்ணல. நல்ல சோக்கனாக்க வரப்போ மீட்டிங் வழியே சொல்றது, நான் ஊருக்காண்டி உழைக்கிறேன், ஊருக்காண்டி நான் கஷ்டப்படுறேன். ஆ இதுக்குதான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உழைப்பு உங்களை நீங்கள் பேர் எடுக்கிறதுக்கு மற்றவன் உழைப்பு சுரண்டுறதுக்கு இருக்கிறேன். எழுதி போட்டு போயிட்டான் கோதாரி போதும் இல்லை. சரி, இனி அந்த மற்ற கட்டடத்துக்கு போய் நிக்கிறான். அந்த கட்டடம் போயிட்டா பொறுப்பா கொடுத்துக்கிறேன். அதுல தந்த பிள்ளை என்ற பேர் மனுஷன் பேர் எழுதுவான். அவங்க அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு காசு அனுப்ப எத்தனை நல்ல ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? பேரும் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை. இந்த அவங்க கஷ்டப்பட்டா இருப்பேன். அரே இங்க வராங்க, பொச்சொண்டு எடுத்து வா, இங்க வா, இங்க நீ இங்க வா, நீ நீதான் எல்லாத்துக்கும் உடந்த பொச்சொண்டு எடுத்து வாடா.
பிச்சுமணி முடிஞ்சோ?
போதும் இல்லையா
அண்ணா எழுதி முடிஞ்சோ?
உனக்கு வருவனிப்பா எழுது வனிப்பான்.
என்னண்ணா உங்களோட பேர் வளர்ந்துறீங்க?
காதை வடிக்கும் சொல்லிக்கிறான், உனக்கு காதை பத்தி அடிப்பான்னு சொல்லிக்கிறான்.
என்னண்ணா டீ எதுவும் சொல்லட்டும்?
டீ வாஞ்சன், உனக்கு டீ வடை எல்லாம் தரலாம் வா.
வயசு வரை அனுப்பு, வீட்டை அனுப்பு. அவன் போட்டான்னு சொல்லி அனுப்பும். என்ன சொல்ற சத்தம் சொல்ற அவனுக்கு அதான் போ.
ஐயோ அவன் தீட்டா நிக்கிறான் போல. அண்ணா ஆள் போயிட்டு நீங்களும் போங்க, நான் பூட்ட போறேன்.
நீ பூட்டி போட்டு போனா அழிச்சு போட்டு போறோம்.
அண்ணா வெளியில போயிடலாம் பூட்டினா.
அதனால ஏறி போவேன். உங்களை மாதிரி இந்த கள்ள கூட்டங்கள் இருக்க மாட்டோம்.
நான் ஒதுக்க போறேன்.
ஆ இங்க ஒரு நல்ல திட்டங்களும் மற்றவன் உதவி செய்யும் செய்ய மாட்டான். இங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டான். பொது வேலை டைமான சுத்தம் முள்ள பிடிச்சு
அண்ணா டைம் ஆயிட்டு அண்ணா டைம்.
அவனை போக சொல்றான், நான் போய் பதுங்கி இருக்கேன். உனக்கு போக சொல்ல கூட்ட போச்சு போட்டா போட்டா
கொச்சும் தாரையில
அவன் என்ன சொன்னாலும் கேட்கிறான்.
அவனை அனுப்பி விடு, அனுப்பி விடு.
டேய் அவனே இல்லை அனுப்ப சொன்னான். தண்ணி விசாரிக்கிறான் அவன் தண்ணி நிரப்புறான்டா.
போயிட்டு போல எழுது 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 தண்ணி வைப்பானா?
அவன் திரும்பி வரப்போறான். வாரான்டா.
காஞ்சி போச்சு. என்ன பெயிண்ட ஊத்தி அடிச்சாங்க. எவ்வளவு அடிச்சாலும் போகுது. சரி, அவங்க அங்க அவ்வளவு காசு பண்ண அவர் ஒருத்தர்.
அக்குட்டி டைம் ஆயிட்டு வாங்க வழியா.
நீ கதைக்காத, நீ கதையாடா. கோபுரத்துக்கு பேரழி போடு உண்ட பேரை.
போட்டாங்களா?
அவன் எங்க போனான்?
அப்ப போட்டான் போட்டான் ஆள் போகுதுதான்.
அவன் இப்ப எழுத்து மட்டுமில்ல, எழுதுற பெயிண்ட் அடிச்ச பெயிண்டே தான்.
என்னடாப்பா ஒரு மா நான் எப்படா வேலையடாப்பா செஞ்சனா? ஆ எல்லாட்ட காசையும் சேர்த்து வாங்கி கரண்ட் எடுத்த காசு கரண்ட் காசு தாரண்டுட்டு ஒரு தரம் தரையில. இந்த பக்கத்துல எழுதினா தான் சரி. கீழே எழுதி வைப்போம் நாங்கள். வரட்டும் திருப்பி உபயம் மண்டலது. ராயேஷ் ஆள் வந்தா சொல்லணுமா?
ஓமோ நான் போ போறேன், நீ நின்று அடிய வேண்டாம் அவன்கிட்ட.
ஏய் ஆள் இதால திரும்பி வந்தாலும் பெருமான்னு சொல்லு, கிடைக்கல. ம் ராயேஷ் நிக்கிறியோ?
ஓமோ நிக்கிறேன் நிக்கிறேன்,
ஆ
கதவை பூட்டிட்டோம்.
கூட்டாத வெளியே வச்சு கிடக்கு, நீ மிச்சம் பாப்ப.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.